தேவி, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஜோன் 5லேருந்து வரோம். தூய்மை பணியாளர்கள் டிவிஷன் 60லேருந்து வரோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது எங்களுக்காக அந்த வழக்கறிஞர் பாரதியன் வந்து உண்ணாவிரதம் இருக்கார். இது எதனால உண்ணாவிரதம் இருக்காருன்னா, எங்கள் வேலை பணி நிரந்தரம் செய்யறதுக்காகவும் எங்களுக்கு சம்பளம் வந்து அதிகமாக கூட்டி தரதுக்காகவும் இப்போ அண்ணன் நம்ம எங்களுக்காக உண்ணாவிரதம் இருக்கார். இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது போல் ஒட்டுமொத்தம் எல்லாமே வந்து ஈடுபாடு இல்லாமல் கட்சியிலும் சரி பொதுமக்களும் சரி எங்களுக்காக சப்போர்ட் பண்ணி இதுக்காக பண்ணாங்க. ஏன்னா நாங்கள் கொரோனா முன்னாடி நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். எங்களுக்கு முன்னாடி நாங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 8 வருஷம் 10 வருஷம் கிட்ட எல்லாம் வேலை செஞ்சுருக்கோம். எங்களுக்கான ஒரு நிரந்தர பணி எதுவுமே இல்லை. அதான் சொல்கிறாங்க. இப்போ வந்து கான்ட்ராக்ட் போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அது கையை தாழ்ச்சி அதுதான் தெரியல. ஆனால் எங்களுக்காக பாரதிய ஜனதா அப்போதுல சப்போர்ட் பண்ணின்னு இருக்காரு. இப்போது உண்ணாவிரதம் இருக்காரு. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் அவர் கூட சேர்ந்து எல்லாமே பொதுமக்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுத்து எங்களுக்காக போராடணும்னு நாங்கள் தயவு செஞ்சு கேட்டுக்கிறோம். எங்களுக்காக போராடுங்க. எங்களை பணி நிரந்தரம் செய்வதற்காக நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிங்கன்னா பொதுமக்கள் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வந்து அரசாங்கம் மூலிமா இது போய் அவர் போய் சேரணும். இதுக்காக எல்லா தூய்மை பணியாளரும் வந்து பயனடையணும். எல்லாருக்குமே ஒரு நிரந்தர பணி அமையும் மாதிரி எங்கள் சார்பாக நாங்கள் 60 டிவிஷன் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி.
இந்த வேலையை நம்பி தான் இருக்கோம் நாங்கள். இந்த வேலையே எங்களுக்கு இல்லைன்னா எங்கள் நிலைமையே அவ்வளோதான். நாங்கள் இத்தனை வருஷமாக கொரோனாலும் சரி வர்தா புயலும் அவ்வளோ கஷ்டப்பட்டோம் நாங்கள் ஆம்பளை மாதிரி. இன்னைக்கு எங்களுக்கு அம்போன்னு ஒன்றுமே இல்லை, உங்களுக்கு வேலையே இல்லை போன்னு சொன்னால் நாங்கள் எங்கே போகிறது? நாங்கள் யார்கிட்ட போய் சொல்கிறது? இதே எவ்வளோ பேர் சொன்னாங்க பண்ணுவாங்க நிரந்தர பணின்னு சொன்னாங்க. ஆனால் பண்ணவே இல்லை.
ஒரு நம்பிக்கையில தான் நாங்கள் நம்பி எல்லாமே செஞ்சோம். இப்போ எங்களுக்கு எதுவுமே இல்லாத இருக்குது. நாங்கள் எங்கே போய் நிற்கிறது? நீங்களே இப்படி பண்ணால் நாங்கள் யார்கிட்ட போய்? எங்களுக்கு அவங்களாம் தலையெழுத்து எங்களுக்கோசம் உயிர் இருக்கு பொறுப்படுத்துறாரு. அவர் இருக்கிறாருல, எங்களுக்கோசம் இருக்கிறார்ல.
எங்களுக்கோசம் அவர் இன்னைக்கு உண்ணாவிரதம் இருக்கார் பாரதி சார். எங்களுக்கு இந்த மாதிரி இன்னைக்கு வேலையே இல்லாமல் போச்சுன்னா நாங்கள் என்ன பண்ணுறது?
வெள்ளை பேப்பர்ல கையெழுத்து கேட்குறாங்க.
வெள்ளை பேப்பர்
எதுக்கு எங்ககிட்ட கையெழுத்து கேட்குறாங்க வெள்ளை பேப்பர்ல? அது சொல்லலை, அது காரணம் கேட்டால் அது கரெக்டான பதில யாருமே எங்களுக்கு சொல்ல மாட்டுறாங்க.
காரணம் சொல்ல மாட்றாங்க.
மற்றபடி எல்லாத்துக்கும் பணம் ஒதுக்குறாங்க. எல்லா இதுக்கும் இந்த இத்தனை கோடி இத்தனை கோடி ஒதுக்குறாங்க. மிஞ்சி போனால் தூய்மை பணியாளர்கள் கம்மி வேலை தான். அது வந்து நிரந்தர பணி செய்யறதுக்கு அவங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. அது பண்ணிட்டு போனால் ஏன் பண்ணுறாங்கன்னா அவங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து எவ்வளோ பேர் வாடகை கட்ட வேண்டியது இருக்குது.
நான் சொல்லலாமா?
நிறைய பேர் அந்த கஷ்டப்படுறாங்க. ரொம்ப வீடு இல்லாமல் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண பையனுக்கு கல்யாணம் பண்ணாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் நிரந்தர பணி கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காகவே எங்களுக்காக ரொம்ப நாள் போராடி இருக்கார் பாரதி சார். அந்த பாரதி அண்ணன் போராடி இருக்கார். இப்போ அவர் உண்ணாவிரதுக்கோசம் நாங்கள் வந்திருக்கோம். இது வந்து நல்ல ஒரு வெற்றியோடு முடியணும்னு சொல்லி மக்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு தர மாதிரி தாழ்மையோடு நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி.
செய்யறவங்க சும்மா, செய்ய வேண்டியவங்க சும்மா இருக்கிறாங்க. அவர் எங்களுக்கு செய்யறாரு. நீங்க பார்த்து கொஞ்சம் பண்ணி விட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.